பிரதமர் நரேந்திர MODI மத்திய அமைச்சரவை மறுசீரமைப்பை திட்டமிட்டு வருகிறார். பாஜக தேசிய தலைவர் மற்றும் புதிய நிர்வாகிகள் தேர்வுக்கு பின்பு அமைச்சரவையில் முக்கிய மாற்றங்கள் நிகழும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. மே இறுதி அல்லது ஜூன் தொடக்கத்தில் பெரும்பான்மையிலான மாற்றங்கள் நடைபெறும் வாய்ப்பு உள்ளது. இதில் தமிழ்நாடு, பீகார் மாநிலங்களை உருவாக்கும் வகையில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் MODI தற்போது ஒவ்வொரு அமைச்சரகத்தையும் தனிப்பட்ட முறையில் ஆய்வு செய்து அமைச்சர்களின் செயல்திறனை மதிப்பீடு செய்து வருகிறார். இதற்காக துறை வாரியான செயல்பாடுகள், சாதனைகள் பற்றிய முழு தகவல்கள் மையப்படுத்தப்பட்டு வருகின்றன. இது தற்போதைய மத்திய அமைச்சர்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. பலர் சமூக ஊடகங்களில் தங்கள் சாதனைகளை பகிர்ந்து வருகிறார்கள். சில மூத்த அமைச்சர்கள் உள்ளிட்ட ஏழு முதல் எட்டு பேர் பதவியிலிருந்து விலக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளன. அவர்களுக்கு பதிலாக பத்து முதல் பன்னிரண்டு புதுமுகங்கள் அமைச்சரவையில் இடம்பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றத்தை ஒட்டி சில மத்திய அமைச்சர்கள் கோவில்கள், குலதெய்வ வழிபாடு, ஜோதிட ஆலோசனையில் ஈடுபட தொடங்கிவிட்டார்கள். ஆனால் இதை பிரதமர் அலுவலகம் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை. மாற்றம் செய்யப்படும் இந்த புதிய அமைச்சரவையில் அண்ணாமலைக்கு வாய்ப்பு கிடைக்கலாம் என்றும் தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.